இதே சாந்திக்கு பிள்ளை வந்துருச்சு.
இப்ப எதுக்குடா நீ சிரிச்ச? ஏண்டா அவன் என் வெதரை புடிச்சு திருகிறதுல உனக்கு அவ்வளவு சந்தோஷமாடா? இப்போ ஒன்னே புடிச்சு திருகிறா, உன் பிச்சை காட்டுறான் காமியா.
சரி, அதெல்லாம் ஐர குஞ்சு. தேவையில்லாம ஐர குஞ்சு பிடிச்சா நான் கோவம் வந்துடும்.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட உள்ள கண்ணம்மா அடி நான் தாண்டி உன் புருஷன்
ஏய், நீ என் புருஷனா பின்ன உள்ள இருக்கிறது யாரியா?
இல்ல பழனி தாண்டி உன் புருஷன் பொண்ணம்மா.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புல்லு.
ஆமா, என்னம்மா ஒதுங்கி ஒதுங்கி நிக்கிறேன்? ரெண்டு பேரும் இருக்கையா ஒரு ஒத்தாசை பண்ணுங்கம்மா. ஏ உங்களை வச்சு தம்மா நான் பொல போட்டேன்னு வீட்டுல ஒன்றும் சங்கதி இல்லம்மாவா.
மூக்குக்கரா
இவன் வேற கூட வந்து மூக்கு கர்றான்றியா திண்டுக்கல் கர்றான்றியா.
எத்தனோ எத்தனோ
ஏலே போயிருப்போ போயிடுறா மரியாதை. அப்ப என்ன எத்துல எத்துல?
ஏ உள்ள ஏ உள்ள எங்க போற நீ? எந்த ஒரு மாப்பிள்ளைய பார்க்க போற?
ஏ புள்ள ஏ புள்ள இங்க போறேன், இந்த ஒரு மாப்பிள்ளைய பார்க்க போறேன்.
ஏ நான் பார்த்துட்டேன், தனியா மட்டும் ஓஸ்டிங்
ஏ போமா, அடுத்தடுத்து எடுத்தாலும் அங்க உள்ள ஒண்ணும் இல்ல.
நெச்சத்தில பெங்களூர், நெச்சத்துல பெங்களூர்
கொட்டையும் பாக்கும்
போய் அழைச்சிட்டு வாங்கடா நாலு பேரும். என்னத்துல பார்க்க போற? கொட்டா பாக்
கொழுந்து வெத்தல.
பொட்டாம ஐச்சமக்க.
மச்சானியும் மச்சினி நானும் தூள் பறக்கும்.
எனக்கு தெரியும் நீ இதுக்குள்ளதான் வருவேன்னு.
மிஸ்டர் டோல்கேட் கீப்பர் தம்பி, மூத்திர கவச்சி அடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரியா வெட்டுறானே ஆள் பொழைக்கிறது கிடச்சா. நீ வாடா அழகி, நீ வாடா. எனக்கு இன்னைக்கு ரெண்டு புத்துரு புத்துருன்னே.
குத்துற வந்து குத்துற.
ரொமான்ஸ் டைம் மிஸ்டர் ஓனே, ரொமான்ஸ் பண்ண போகிறேன்.
இத்தனை நாளும் ஒரு ஒம்பளை ரசி விட மாட்டேன், இன்னைக்காவது ரெண்டு பேர் இருக்காங்களடா. எனக்கு ஒரு ஆள் எட்டானா
விட முடியாது, நேரம் மாறிக்கிருச்சு. உனக்கு ராகு காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கேது உள்ளே வாஞ்சிட்டேன், சுக்கிரன் வெளியே போயிட்டேன்.
ஏய் சுக்கரை உள்ளதாண்டா இருக்கேன், சுக்கரை வெளியே போனா போயிட்டு போறேன், குத்துறவன் உள்ள இருக்கான்ல.
படு
போடா போ.
கடல் தண்ணி உப்பு கச்சால நான் கம்மா தண்ணியா உனக்கு இருப்பேன்.
அம்மா தண்ணியா இருந்தா அதுக்குள்ள நான் கெண்டையா இருப்பேன். கெண்டை எங்க இருக்கு? ஜகாதிக்குள்ள முஞ்சிட்டு கிடக்கு. தக்க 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 தக்க.
கெண்டையா இருந்தா
காளி முண்டை வா.
நான் கெளுத்தியா இருந்தா இரு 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 இரு.
நான்
நான் நீ போடுற கோலப்பொடியா இருப்பேன்.
நான் அதுல வாசலா இருப்பேன்.
ஆஹா, நீங்க உனக்கு என்னைக்குமே நான் தொடையில மச்சமா இருப்பேன். நான் உனக்கு தண்ணியா இருப்பேன்.
நீ தண்ணியா இருந்தா நான் சும்மா கூட நின்றுட்டு போறேன்டே.
மை சொந்த லவ் மிஸ்டர் மூக்கடப்பு முண்டை.
அப்புறம் எல்லாரும் வாடகைல வச்சிருப்பாங்க, நீ மட்டும் சொந்த
ஈஃபில் பிளாட் குத்துக்கள் செங்கற்கள்
குத்துக்கல்ல ஊண்டட்டா. ஏய் வாமா, அங்க போய் சின்ன போயிட்டு உட்கார. ஏய் நீ எந்திரிச்சு போடா.
நான் உனக்கு வசூல் பண்ற டோல்கட்டா இருப்பேன்.
டோல் கட்டாத நான் அதுல கம்பியா இருப்பேன். தக்க தக்க தக்க.
நான் கம்பியை தூக்கி எறிஞ்சிட்டு போயிருவேன்.
போ, நீயும் போனாது எனக்கு காசு தருவான். போங்க, இல்லைன்னா எனக்கு சம்பளம் தர மாட்டியா?
நான் உங்க ரெண்டு பேர்த்துக்கும் அடுப்பா இருப்பேன்.
அதுல நான் விறகா இருப்பேன்.
நான் விறக தூக்கி போட்டு சிலிண்டரா இருப்பேன்.
விறக நான் ஓசா இருப்பேன். இங்கிட்டு ஒரு சொருகு, அங்கிட்டு ஒரு சொருகு, இங்கிட்டு ஒரு சொருகு, இங்கிட்டு ஒரு சொருகு.
நான் ஓசை புடுங்கிருவேன்.
புஷ்ஷுன்னு வெளியே வருவேன். யாரு உன் குடும்பத்தை காலி பண்ணுவேன். பார்க்கவே மாத்தணும். துங்கத்த தக்கத்த தக்கத்த.
உன்னைய போட்டு நான் பார்க்கணும்.
நீ எங்க பார்க்கணும்னு சொல்ற, ஒண்ணும் செய்ய மாட்டேங்கிறியம்மா.
உன் உடம்புல நான் எங்க முத்தம் கொடுக்க
ஏலே உன்னோட அப்படியே நான் நாண்டுகிட்டு தொங்கிடலாமா?
நினைச்சாலே
உன்னை நினைச்சாலே ஏலே ஏலே என்னடா கேட்கிற பொண்ணுகிட்ட போய்
இப்ப கேட்கிறேன் பாரு. உன் உடம்புல நான் எங்கிருந்து முத்தம் கொடுத்து ஆரம்பிக்க?
குண்டில இருந்து ஆரம்பி.
சரி, நான் கொடுத்துருவேன்.
நீ கொடுத்துரு, அது குசு போடு, நீ சா. அதுலயும் முட்டையா தின்றதுக்கு முட்டை குசுவை போடு.
ஏய் நார பயலே, நார பயலே, என்னையா பேசுற?
நான் நாரப்பயதேன்.
என்ன பேசுற முதல்ல?
ஏன் குசு போட மாட்டியாக்குமா?
ஏ சீ,
போமா, நேற்று வரும்போது முட்டை குசு.
நம்ம சாந்தி, நம்ம ரெண்டு பேரும் எங்க படுப்போம்?
சுடுகாட்டில் போய் படுங்க.
தம்பி இல்லை, ஏதாவது காதலை வர்ணிக்க வர்றியா?
ஏழை ஏழை போடா போடா புண்ணாக்கு போல
ஏங்கா ஏன்
அட பாவி, வாழ்ற வயசு இப்ப அதெல்லாம்.
போடா. ஆமா, வாழ்ற வயசு வீட்டுக்குள்ள படுக்க முடியாது. யாரு இதை போய் உங்களை எங்க படுக்கா எங்க படுக்க? திண்டுக்கல் சுடுகாட்டில் படுங்க. சுடுகாட்டு எங்க படுக்க? மதத்தை புடுங்கண்ண. போடா போடா.
இப்ப பாடுறா,
நான் உங்க சட்டையா இருப்பேன்.
நான் அதுல பட்டனா இருப்பேன்.
நான் கிழிச்சு விட்டுருவேன். இப்ப மாட்டிக்கிருவேன்.
வாடா தங்கம்,
தம்பி இப்ப பாரு தம்பி, நீ போட்டிருக்க சட்டியா இருப்பேன்,
அதுல அழுக்கா இருப்பேன்.
நான் சட்டியா இருப்பேன்.
நான் கலட்டி விட்டுருவேன். ஐயோ, சட்டியை கழட்டி விட்டு அதோட நிலைமையை பாருவே. ஐயோ,
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடிக்கு மோர பாரு.
உன்னை பார்த்தோன்னே ஒரு ஆனந்தம், உங்க ரெண்டு பேர்த்தும் பார்த்தோன்னு ஒரு மகிழ்ச்சி, மகிழ்ச்சின்னா ஒரு சந்தோஷம்.
அப்படியே தூக்கி அடிச்சா அதை தெரிச்சு போயிருக்கான்.
இந்தா தூக்கி அடிச்சு விடு.
ஏய் ஏய்
ஆ ஏ கேபிள் வேற பிடிக்காதம்மா. உங்க ரெண்டு உண்மையிலேயாத்தா உங்க ரெண்டு பேரும் பார்த்தோன்னு சந்தோஷம் எனக்கு, அவ்வளவு சந்தோஷம்.
உங்களை பார்த்தோன்னே எனக்கு சந்தோஷம்.
சந்தோஷம்னா ஒரு பூரிப்பு, பூரிப்புண்ட.
எனக்கு
போடா போடா.
கல்யாணத்தன்னைக்கு நான் எங்க நிக்க?
கல்யாணத்தன்னைக்கு மரத்துல போய் உச்சியில நின்றுக்க, கீழே நான் இருந்துக்கிறேன். நீ கட்டுற தாலியை வாங்கி கட்டி விட்டுறேன்.
தம்பி லவ் பண்றேன் பூரா இந்த மாதிரி பல வார்த்தையை எடுத்து விடுவேன்.
கேட்டிருக்கேன் நானு. நீ எச்சிய துப்புனா நான் கையில வாங்கி நக்கு வேண்டுவேன்.
நான் உனக்கு தீபாவளி அணிகுண்டா இருப்பேன்.
நான் திரியில வச்சு போட்டு விட்டுருவேன். டம்முண்டு.
கொஞ்சம் லவ் பண்ண அப்படியா?
நிறைய கூட பண்ணுங்க, நானே வேணாம்.
வருஷம் சேர்ந்து லவ் பண்றேன்.
நான் உனக்கு உளுந்த வடையா இருப்பேன்.
அதுல நான் ஓட்டையே போடுவேன்.
உன்னால ஓட்ட மட்டும்தான் போட முடியும்.
ஏன் கம்ப்யூட்டர் குத்தி களைச்சு விடுவேன். முத்துமாரி அடுத்த வருஷம் உன் கூட தானே பப்புனு.
நான் உனக்கு தண்ணியா இருப்பேன்.
நீ தண்ணியா இருந்தா நான் பெயிற மூத்திரமா இருப்பேன். ஆனா நீ தண்ணி தம்பி, நீ தண்ணியை தொண்டை வழியா குடிக்கணும்.
இப்ப மாட்டிக்கிருவேன். நான் உனக்கு மூத்திரமா இருப்பேன்.
நான் காலில் தட தட தடன்னு தெறிப்பேன், காலு பூரா நனைச்சு. தாண்டி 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 தாண்டி
நான் உனக்கு கம்பு கூடா இருப்பேன்.
அதுல மசுரா இருப்பேன்.
இவன் மசுரா இருந்தா நான் கிரீமா இருப்பேன்.
நான் ஒட்டிக்கிருவேன்.
ஏய், என்ன கேளுங்க முதல்ல.
எனக்கு நீங்க வேணும் தரியா?
இங்க பாரு, ரொம்ப சாப்பிட.
நான் உனக்கு புருஷனா இருப்பேன்.
நீ பெற பிள்ளைக்கு அப்பனா இருப்பேன்.
இது என்னடா இது கிரக மயிரா இருக்கு. நான் முதலருக்கு லேட்டாத்தான் வருவேன். ஏன்னா ஜிம்முக்கு போயிட்டு வருவேன்.
தம்பி நீங்க லேட்டாக வாங்க, அதுக்கு முதல்ல நான் போயிட்டு வந்துடுவேன்.
ஏன்
ஒரு பாதுகாப்பு போயிட்டு வருவேன்.
பேனு மாதிரி எடுத்து நசுக்கிருவேன்.
நசுக்கி விட்டுரு.
காதல் பண்ண போறேன்.
ரெண்டு வாத்தியும் பண்ணு காதுல, நான் மூக்குல ஒன்றேன்.
ரொம்ப அந்த பேட்டியை மாத்திரையான் இவன். ஏய், உப்பு கண்டத்தை எப்போ காய போடாத, இங்கே கொண்டா.
ஏய், நல்லா.
சந்தனம் சாந்தி டூ லவர் கேச்சப். உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் என்ன செய்ய போறேன்?
நீ ரெண்டு வார்த்தையும் வாடகைக்கு விடுறா. திரும்ப திண்டுக்கல்ல போய் வாடகைக்கு விடு. நிலத்தை இலவட்ட முறை எடுத்துட்டு போகட்டும்.
ஏன்டா அது என்ன வாடகை பைக்கா?
ஏய், என்ன பேசாம இருக்க?
ஏய் என்ன சைக்கிள் வாடகைக்கு விடுறோம், கார் வாடகைக்கு வருது, கப்பலிங் மட்டும் வாடகை கிடைக்காதா?
உன் தலைமுடியே நான் என்ன செய்வேன்?
சாந்தியெல்லாம் நீ என்ன செய்ய?